சும்மா சொல்லக்கூடாது, காலையில் 6 மணிக்குள்ளே போகலைன்னா மண்ணோட மண்ணாக ஒட்டி இருக்கிற பூநீர் இங்கே தகடு தகடாக மதியம் 2 மணிக்கு பார்க்குற இடம்லாம் பூத்திருக்கு. இதுதான் இந்த இடத்தோட சிறப்பு. இந்த கோயிலுக்கும் இந்த இடத்துக்கும் என்ன சம்மந்தம், இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாம். நாங்கள் இந்த கோவிலை பற்றியும் இந்த இடத்த பற்றியும் பூநீரை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கோவானூருக்கு வந்தோம். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, அகஸ்தியர் ஒரு முறை திருப்புவனம் சென்று பூவனநாதரை வழிபடுறதுக்காக போயிட்டு இருக்கிறப்ப மாலை நேரம் ஆயிடுச்சாம். மாலை நேரம் ஆனதுனால பூஜை செய்யறதுக்காக தண்ணி இருக்கான்னு சுற்றி தேடி பார்க்குறப்ப எந்த இடத்துலையுமே தண்ணி இல்லை. அப்போ அவர் கையாலேயே ஒரு ஊற்றை வந்து தோற்றுவிக்கிறாரு. அந்த ஊற்றுல இருந்து தண்ணி எடுத்து கமண்டலத்தில் வச்சு பூஜை செஞ்சுட்டு இருக்கிறப்ப அந்த கமண்டலத்தில் இருந்த தண்ணி வந்து அருகில் இருக்கிற செடியில பட்டு பூநீராக மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூநீரை தான் எல்லா சித்தர்களும் தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்கள்ல வந்து அதிகாலை 6 மணிக்குள்ள முருகனை வழிபட்டுட்டு எடுத்துட்டு போறாங்க. அடுத்து நம்ம பார்க்குற இடம் 18 சித்தர்கள் பீடம். 18 சித்தர்களும் இங்கே வந்து பூநீர் எடுத்துறதுக்கு ஒரு அடையாளமா இந்த கோவிலை வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. எங்களை இங்கே கூட்டிட்டு போன வைத்தியர் இந்த கல்லை சுக்காங்கல் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. நம்மளுக்கு நல்லா தெரியும் அண்டக்கல்ல இருந்து பூநீர் வரும் அப்படின்றது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பூநீர் அண்டக்கல்ல இருந்து வர்றதில்லைன்னும், இங்கே இருக்கக்கூடிய கல் வந்து சுக்காங்கல் அப்படின்ற ஒரு கல்லிலிருந்து வர்றதாகவும், இந்த பூமி செம்மண் பூமின்னும் கந்தக பூமின்னும் அழைக்கப்படுறதா சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த மண்ணில் அதிகமான செம்பு சத்து இருக்கிறதாவும், இந்த மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய பூநீர்லையும் செம்பு சத்து கலந்துருக்கிறதாவும் இங்கே உள்ள வைத்தியர்கள் சொல்றாங்க. இந்த பூமிக்கு கீழே சுக்காம்பாறை அப்படின்ற ஒரு பாறையிலிருந்து இந்த பூநீர் வர்றதா எங்கள் கூட இருந்த வைத்தியர் எங்களுக்கு சொன்னாங்க.
இது கீழே சுக்காம்பாறை. இந்த சுக்காம்பாறையிலேருந்து வர்ற பூநீர். அங்கே வேறு வேறு அண்டக்கல் இருக்கிற இடத்துலையும் பூநீர்.
இதே மாதிரி அண்டக்கல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்லையும் பூநீர் வரும், அங்கேருந்தும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத எங்கள் கூட இருந்த வைத்தியர் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. வந்ததுக்கு ஒர்த்தா 18 சித்தர்களும் வந்து பூநீர் எடுத்துகிட்டு போன இடத்துல இருந்து நாங்களும் பூநீர் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே போய் பூநீரை தேடணும் அப்படின்றது இல்லாமல் கை வச்ச இடத்துல எல்லாத்துலேயும் அப்படியே தகடு தகடாக பூநீர் வந்துட்டே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு.